எழுந்தவுடனே சோர்வா இருந்தா உடனே 8 அறிகுறி இருக்கான்னு பாருங்க, அப்போ கன்ஃபார்ம். அடிக்கடி உடல் சோர்வு, தலைவலி, வயிறு உப்பிசம் இவையெல்லாம் வந்தால் உடனே நம்முடைய உடலில் சத்து குறைந்து விட்டது என்று நினைக்கிறோம். அதுதான் நாம் செய்யும் முதல் தவறு. நம்முடைய வயிறு தான் நம்முடைய உடலின் முதன்மை கட்டுப்பாட்டு மையம். சாப்பாடு செரிமானமடையாமல் போனால் உடம்பு குலைந்து போகும். ஆனால் நம்மை விட புத்திசாலி நம்முடைய உடல். வயிறு சரியில்லை என்றால் அதற்கான எச்சரிக்கை அறிகுறிகளை நமக்கே தெரிவிக்கிறது. ஆனால் நாம் அதை சாதாரணம்னு எடுத்துக்கிட்டு வேறு விஷயத்தோடு சேர்த்துக்கிறோம் என்பதுதான் முக்கிய பிரச்சனை. இந்த 8 எச்சரிக்கை அறிகுறிகளை கவனிக்கணும். இல்லாட்டி நாளை பெரிய பிரச்சனையோடு வரலாம். காலை எழுந்தவுடனேயே ஒரே சோர்வு, நாள் முழுக்க சக்தி இல்லாமல் அலுப்பா இருக்கக்கூடிய உணர்வு, எவ்வளவு தூங்கினாலும் உடம்பு சுறுசுறுப்பாக இல்லை என்றால் இது நிச்சயமா குடல் ஆரோக்கியத்தை பாதிக்கின்ற முக்கிய அறிகுறிதான். உடம்புக்கு தேவைப்படும் சத்துக்கள் வயிற்றிலிருந்து பரவாம இருப்பதற்கான நேரடி சான்று இது. தலைவலி அடிக்கடி வந்து தொந்தரவு செய்கிறது, மாத்திரை எடுத்தால் கொஞ்ச நேரம்தான் சரியாகுது, மீண்டும் வலி. இது மன அழுத்தம் மட்டுமல்ல, வயிறு மூளை இரண்டும் நேரடியாக தொடர்புடையவை என்பதால் குடல் பாதிக்கப்பட்டாலே மூளைக்கு தகவல் போயிடும். அப்பதான் தலைவலி திரும்ப திரும்ப வரும். தோல் பிரச்சனைகளும் இதே காரணத்தால தான். பிம்பிள், மலட்டு, கரும்புள்ளி, எரிச்சல் எதுவாக இருந்தாலும் உண்மையில வயிற்றிலேயே நச்சுக்கள் அதிகமாகி கிடக்கிறது. அதை வெளியே தள்ளுவதற்கான தோல் போராடுகிறது. நம் கண்களுக்காக தோல்தான் குற்றவாளி போல தெரியுது. ஆனால் காரணம் குடல்தான். வயிறு உப்பிசம், காற்று, செரிமான கேடு இவையெல்லாம் வயிறு முதல்ல கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை சிக்னல்கள். கொஞ்சம் சாப்பிட்டாலே உடல் கனமாகவும் வயிறு பலூன் போல பெரிதாகவும் தோன்றுகிறதா? அப்படியானால் வயிற்றில் நன்மை தரக்கூடிய நுண்ணுயிரிகள் குறைந்திருக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் காற்று அதிகரிப்பு, அஜீரணம் போன்றவை சாதாரணமல்ல. இது உடல் நலத்திற்கு ஒரு சிவப்பு எச்சரிக்கை தான். கழிப்பறை கதை மாறிக்கொண்டே இருக்குதா? ஒரு நாள் வரவே வரல, மறுநாள் 2-3 தடவை ஓடணும். இப்படி சீராக இல்லாமல் போவது செரிமானம் பாதிக்கப்பட்டதன் அறிகுறிதான். இந்த இயல்பு மாற்றங்களில்தான் வருங்காலத்தில் பெரிய பிரச்சனைகள் உருவாகும் முன்னோட்டம் இருக்கும். இதை சாதாரணம்னு புறக்கணிக்க கூடாது, மிகப்பெரிய தவறு. சிறிதளவு குளிர், சளி வந்தாலே உடம்பு எளிதில் பாதிக்கப்படுகிறதா? உங்க நோய் எதிர்ப்பு திறன் குறைவு. நோய் எதிர்ப்பு திறனுடைய பெரும்பகுதி குடல் ஆரோக்கியத்துல தான் உள்ளது. குடல் பலவீனம் இருந்தாலே உடம்பு முழுக்க பாதுகாப்பு குறைந்துவிடும். முடி திடீர்னு கொட்ட ஆரம்பித்தால் மனசுக்கு எந்த விஷயத்திலும் ஆர்வமே இல்லையா? உழைக்கும் மனநிலை இல்லாம போய்விட்டதா? இதெல்லாம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்படாததால தான். மனநிலையை கட்டுப்படுத்தக்கூடிய மூளை ரசாயனங்கள் சமநிலை இழந்தாலே மகிழ்ச்சி குறையும். இந்த 2 அறிகுறிகளும் உங்கள் குடல் ஆரோக்கியத்துக்கு நேரடியாக தொடர்புடையவை. எனவே இந்த அறிகுறிகள் எல்லாம் தென்பட்டால் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பாருங்கள்.